இந்த இணைய விழாவிற்கு அறியது வந்து ஆலோசனை கூட்டத்திற்கு தானே தலைவர் அழைத்தார் என்ன சொல்ல போகிறார் என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் உறங்காமல் இருந்தேன் என்று துவங்கும் போதே உறங்காமல் எதற்கு இருந்தால் நல்ல முடிவை தானே எடுத்திருக்கிறார் என்று உரத்த குறைய நீங்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு தெரிவித்து பாரதியார் நகச்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும்போது ஆரவாரத்துடன் வந்து நீங்கள் என்ன கண்ணை சொல்லப் போகிறார் எதற்காக அதைத்தானே பேச வேண்டும் எத்தனை இடங்களில் நிற்கப் போகிறோம் அதை பற்றி பேசும்போது வேறு ஏதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும்போது அன்பு அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் சஞ்சலத்தில் இருந்த நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகையாளரும் சரி இயக்கத்தின் சகோதரரும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்டில் நிற்க போகிறீங்க யாரோட கூட்டணி இது மனதை தாக்கி கொண்டிருந்த இரவு நேரத்தில் அப்போ நம்ம இயக்கம் ஆரம்பித்தோன்னா எந்த இடத்துல கூட்டணி எந்த இடத்துல வந்து எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நாம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறதே நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எந்த இடம் என்ன கோரிக்கை என்றே சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க இல்லை இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் அவங்க சொன்னாங்க நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் நீங்கள் சொன்ன பிறகு நம்ம முடிவெடுத்துட்டோம் ஐயோ இந்த நேரத்தில் ஏங்க அந்தெல்லாம் நாங்களாம் இப்போ வரவே இருக்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டானா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் உறங்காமல் காத்துக்கொண்டு காத்துக்கொண்டலாம் மற்ற உறுப்பினர்கள் என்ன சொல்லப்போகிறார்கள் கட்சியை எப்படி மணிநிறுத்த வேண்டும் இந்த தேர்தலை சித்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் ஃபோன் அடித்தவொன்னே என்னங்கன்னு கேட்ட உடனே இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் இந்த இயக்கத்தின் சகோதரனை சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது தான் இருக்கிறது ஆக தலைவன் எப்பொழியோ அவலிதான் நாங்கள் என்று ஒரு ரசிகமன்ற காலம் தொட்டை பயணிக்கிற அவர்கள் என்னை என்னைத் தாண்டி என்னுடைய கருத்துக்களை தாண்டி என் மீது இருக்கிற நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டார் மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டார்கள் அடிப்படையில் தான் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த பணி மக்கள் பணியில் நாம் தொடர்கிறோம் இந்த பயணம் சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவல்ல இது மக்களுக்காக நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி நாளை எழுச்சிக்காக எடுக்கப்பட்டது இது ஒரு தொடக்கம் எழுச்சியின் தொடக்கம் நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நேர்மை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும்போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது போனிஜி அவர்கள் நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போகிறது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைந்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் இங்கே இன்னொரு விஷயத்தை இங்கே பார்க்கணும் ஏன்னா இந்த இடத்துல அதை சொல்லியாகணும் ஆகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது ஆனால் இன்று நாங்கள் சபத்துவ மக்கள் கட்சி தலைவனாக எனக்கு ஆதரவு அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலர் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே அமைந்திருக்க அனைத்து சகோதரர்களும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காலத்தினால் உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால் நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும் இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாகும் நமது நாட்டின் ஒற்றுமைக்காக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக வருங்கால இளைஞர்களின் இன்னைக்கு ஒரே ஒரு அந்த எப்படி நமது இளைஞர்களை சீரழித்து சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னார் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி ஏன்னா வருங்கால இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று அந்த இளைஞர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும் ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னார் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனித வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும் போது அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் அளவிற்கு நாம் உழைப்பு இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு